ஹாய், உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் இன்றைக்கி பேச போகிற டாபிக் பேர் எதை பற்றி பேச போகிறோம் நீங்கள் எல்லோரும் பார்த்துட்ருக்கீங்க. ஆக்சுவலாக கரூர் கூட்ட நெரிசலின் மரணம் வந்து நம்ம சிபிஐக்கு மாற்றிருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருப்போம். சிபிஐக்கு மாற்றிட்டனால இது வந்து எங்களுக்கு கிடைத்த வெற்றி தவெகவினர் சொல்லிகிட்டு இருக்காங்க. சில தற்கூரிகள் வந்து இது தற்கூரிகள்னால் எல்லாருமே தற்கூரிகள் தான், சில பேர் தெரில ஒழுங்கு லூசு மாதிரி பேசினா நானும் தற்கூரி தான், நீங்களும் பேசுனீங்களா நீங்களும் தற்கூரி தான். அப்படிப்பட்ட சில தற்கூரிகள் என்ன பண்ணுறாங்க, இது திமுகவிற்கு கிடைத்த தோல்வி தவெகவிற்கு கிடைத்த வெற்றின்னு சொல்லிட்டு சமூக வலைதளங்கள்லாம் போட்டுட்ருக்குறாங்க. முதல்ல சிபிஐ, அதாவது சிபிஐ என்ன, எஸ்ஐடினா என்ன நம்மளுக்கு தெரியும். எஸ்ஐடி ஸ்டேட் இன்வெஸ்டிகேஷன் டீமும்பாங்க. அதாவது தமிழ்நாடு இந்த கரூரில் அந்த கூட்ட நெரிசல் கேஸ் வந்து தமிழ்நாடு அரசாங்கம் வந்து அந்த எஸ்ஐடி தான் பண்ணாங்க. அதில் வந்து என்னென்னா அவங்க எல்லா ரிப்போர்ட்டும் கலெக்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. இல்லை தமிழ்நாடு அரசாங்கம் மேலே எங்களுக்கு வந்து இதில் நம்பிக்கை இல்லை, நாங்கள் சிபிஐக்கு போகிறோன்னு தவெகவினர் வந்து மனு போட்டதால் அந்த கேஸை சிபிஐக்கு மாற்றிருக்காங்க. இப்போ எஸ்ஐடி கலெக்ட் பண்ணுற எல்லா ரிப்போர்ட்டையும் சிபிஐ கிட்ட கொடுத்து அவங்க வந்து ரிலீவ் ஆகிடுவாங்க. இப்போ சிபிஐ என்ன பண்ணணும்னு நீங்கள் கேட்பீங்க. அது சிபிஐ, இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட், அதுக்கப்புறம் அமலாக்கத்துறை எல்லாமே பிஜேபியோட கண்ட்ரோல் இருக்குதுன்னு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இந்த சிபிஐ இதை வச்சுக்கிட்டு இந்த திமுக கட்சி அவங்க போட மாட்டாங்க. ஏன்னா இதில் ரெண்டு விஷயம் பார்க்கணும். ஒன்று, நம்ம சாத்தான்குளம் மரணம் வந்து பார்த்துருப்போம். பல இது எடப்பாடியோட ஆட்சி காலத்தில் நடந்த சாத்தான்குளம் மரணம் அது எதனால் அதிக அளவு பேச போனால், போலீஸ் வந்து இப்போ எடப்பாடியார் கையில் இருந்துச்சு. இப்போ அதே போலீஸ் இப்போ ஸ்டாலின் ஐயா கையில் இருக்கிறனால இப்போ ரெண்டு பேர் வந்து இதை வந்து திமுகவுக்கு எதிராக திருப்பி சிபிஐ வந்து அவங்க கடத்தப்பட கலெக்ட் பண்ண டாக்குமெண்ட் எல்லாம் திமுக மேலே தப்பு இருக்குன்னு பண்ணுவாங்கன்னு எல்லாத்துக்குமே தெரியும். ஏன்னா இப்போ அடுத்த வருஷம் எலெக்ஷன் வருது, இதை வச்சு அவங்க அரசியல் தான் பண்ணுவாங்கன்னு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ இப்போ என்ன ஆகும்னு பார்ப்பீங்க, ஒன்றும் கிடையாது. இப்போ விஜய் அவர்களோட மேலே தப்பு இருக்குது, சரியான நேரத்துக்கு வரலை, அதனால தான் அதிக இவ்வளோ பேர் வந்திருக்காங்க, அதனால தான் இவ்வளோ மரணம் அடைஞ்சது, ஆர்கனைசர் சரியாக இல்லைன்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசாங்கம் சார்பில் வந்து சொல்லியிருக்காங்கன்னா இதை வந்து இவங்க உல்டாவாக பண்ணுவாங்க. என்னென்னா தமிழ்நாடு அரசாங்கம் மேலே தான் தப்பு, போலீஸ் வந்து இவ்வளோ கூட்டம் வந்து ஏன் இவ்வளோ இது பண்ணலை, ஏன் போலீஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணல, தமிழ்நாடு அரசாங்கத்துடைய ஒரு இவர் சொல்லியிருக்காரு, கிட்டத்தட்ட 400 450 போலீஸாக இருந்தாங்க, கிட்டத்தட்ட 10,000 பேர் மேலே கூடியிருக்க வாய்ப்பு இருக்குன்றிருக்காங்க. அவ்வளோ க்ரௌடை வந்து கண்ட்ரோல் பண்ணதுக்கு வந்து போலீஸ் ஒரு பக்கம் இருக்குன்னா அவங்க தவெக கட்சி நிர்வாகிகள் கோஆர்டினேட்டர் இருப்பாங்க, அவங்களும் அதில் கிடையாதுன்ற ஒரு பார்வை. இதை வச்சுட்டு அவங்க வந்து இதை சிபிஐ வந்து எப்படிலாம் மாற்றுவாங்கன்னு நமக்கு தெரியும். இது வந்து நீண்ட நாட்கள் ஆகும், நீண்ட வருஷங்கள் கூட ஆகும், அது கூட எலெக்ஷன் வந்துடும். இதை வச்சு விஜய் அவர்கள் வந்து பாஜகவோட கூட்டணி வைப்பதற்கு வாய்ப்பு இருக்குன்னு ஒரு சிலர் பேசிகிட்டு இருக்கிறாங்க. பாஜகவோட கூட்டணி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு பேசுகிறாங்க. அது உண்மையாக பொய்யாச்சுன்னா, பாஜக நான் ஒரு காலம் கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொன்னவர், பாஜக குரான் மீது சத்தியமாக நாங்கள் சொல்கிறோம், பாஜக கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொன்னவர் யாரும் ஆதவ் அர்ஜுனன். இப்படிப்பட்டவர்கள் போய் பாஜகவுடன் கூட்டணி வைத்தால் என்ன நடக்கும்? அவர் சினிமா துறையும் அழியும், அவர் அரசியலும் அழியும், மொத்தமாக ஒரு மனிதராக இருக்கக்கூட அவர் தகுதி இல்லைன்ற ஒரு வார்த்தைக்கு வருவாருன்னு நெட்டிசன்கள் கருத்துவாக இருக்குது. விஜய் அவர்கள் என்ன முடிவெடுக்க போகிறார்? இந்த சிபிஐக்கு மாற்றினனால இவருடைய இந்த மதிவு இன்னும் போகிற போகிற காலத்து என்னவா இருக்குன்றதை நம்ம பொறுமையாக வந்து பார்த்துட்டாங்கன்னு சொல்லி என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்களை விடைபெறும் உங்கள் Muthu Reports Muthu Prakash. பாய் பாய்.